அம்பாள் ஹோமின் நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம அம்பாள் ஹோம் யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு வர்றோம். இந்த வீடியோவில் வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வருடம் வரலட்சுமி நோன்பு ஆடி மாதத்துடைய கடைசி வெள்ளிக்கிழமை அன்றைக்கு வருது. இந்த கடைசி வெள்ளிக்கிழமைங்கிறதும் மிக மிக அற்புதமான நாள். காரணம் என்னன்னா, ஐந்தாவது வெள்ளிக்கிழமையாக இந்த வருடம் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வருது. அந்த நாளில் வரலட்சுமி நோன்பும் வருது. இந்த வரலட்சுமி நோன்பு பார்த்துட்டோன்னா புதிதாக எடுப்பவர்கள் மற்றும் தொடர்ந்து செய்பவர்கள் அப்படின்னு ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் எளிமையாக புரிகிற விதமாக இந்த வீடியோவில் நம்ம எப்படி வரலட்சுமி நோன்பு அனுசரிக்கிறதுன்னு பார்ப்போம். இந்த வருடம் வரலட்சுமி நோன்பு வரும் நாள் 16/8/2024 வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. வரலட்சுமி நோன்பு புதிதாக அனுசரிப்பவர்கள் எளிமையான முறையில் நீங்கள் படம் வைத்து கூட வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வருடங்கள் உங்களால் பூஜை செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் கலசம் வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அல்லது தான் முதல் முறை செய்ய போகிறேன் அப்படிங்கிறவங்க, இந்த வருடம் ஒரு டைம் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமியின் படம் இருந்துச்சுன்னா அதை வச்சு எளிய முறையில் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருடத்திலிருந்து நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்து கொள்ள முடியும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். கலசம் வைத்து வழிபடுபவர்கள் தொடர்ந்து அதே முறையில் வழிபட்டு கொள்ளலாம். இந்த வருடம் வரலட்சுமி நோன்பானது 16/8/2024 அன்று வருகிறது. வரலட்சுமி நோன்பு பொதுவாக 3 நாள் அனுசரிக்கப்படும். வரலட்சுமி நோன்புக்கு முதல் நாள், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு வருதுன்னா அதுக்கு முன்னாடி நாள் அம்பாளை அழைக்கணும். அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு அம்பாளை அழைத்து வெள்ளி அன்று பூஜை செய்து சனிக்கிழமை அன்று புனர்பூஜை செய்து வரலட்சுமி நோன்பை முடிப்போம். இது ஒரு விதமாக. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கே அம்பாளை அழைத்து பூஜை செய்து சனிக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்வாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மூன்றுமே அம்பாளை அழைத்து பூஜை செய்து புனர்பூஜை செய்கிறதுமே செய்வாங்க. ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை அழைத்து பூஜை செய்துட்டு சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் வச்சு வழிபட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை அப்படிங்கிறத முடிப்பாங்க. இது மாதிரி விதவிதமாக வழிபாடு செய்யக்கூடியவர்கள் இருக்காங்க. இதில் நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிக்கோங்க. அதற்கான நேரம் எப்படி செய்யறது அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன். இந்த 3 நாள் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். ஒரு நாள் மட்டும்தான் நான் வழிபாடு செய்ய போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா படம் வைத்து, அதாவது அம்பாளின் படத்தை வைத்து நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். அம்பிகையை அழைக்கக்கூடிய நேரம் என்னைக்கு எப்போ அப்படின்னு பார்த்துடலாம். வியாழக்கிழமை, அதாவது 15/8/2024 அன்று அம்பிகையை அழைக்கலாம். மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நேரம் நல்லா இருக்குது. அப்போ நீங்கள் அம்பிகை வீட்டுக்கு அழைக்கலாம். அல்லது வெள்ளிக்கிழமை என்னைக்கு நீங்கள் அம்பிகையை அழைக்க போகிறீங்க அப்படின்னா 16/8/2024 வெள்ளி என்று காலை 9 மணி முதல் 10:20 வரைக்கும் நேரம் நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் அம்பிகை வீட்டுக்கு அழைக்கலாம். அதே சமயம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மாலை 6 மணிக்கு மேல் நேரம் நல்லா இருக்குது. நீங்கள் எவ்வளோ நேரம் வரைக்கும் வேணாலும் அம்பாளுக்கு பஜனைகள் பாடி பூஜை செய்து கொள்ளலாம். அதே சமயம் புனர் பூஜை செய்யக்கூடிய நேரம் மற்றும் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தலாம். புனர் பூஜை 17/8/2024, அதாவது சனிக்கிழமையே செய்கிறீங்க அப்படின்னா காலை 7:35 மணி முதல் 8:55 மணி வரை நேரம் நல்லா இருக்கு. அல்லது 10:35 மணி முதல் 12 மணி வரை காலையிலேயே உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. அந்த நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை செய்து கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர்பூஜை செய்ய போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த நாளில் 18/8/2024 அன்னைக்கு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை நேரம் நல்லா இருக்கு. அல்லது காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் புனர்பூஜை செய்து அம்பாள் வழிபாட்டை நிறைவு செய்யலாம். எப்படி பூஜை செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். படம் வைத்து பூஜை செய்யறவங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கலசம் வைத்து பூஜை செய்பவர்களுக்கு சொல்லிடுறேன். படம் வைத்து பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா அம்பாளின் படத்தை எடுத்து சுத்தம் செய்து கொண்டு அம்பாளை வாசல்ல இருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து பூஜை செய்யலாம். அப்படி அம்பாளை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து உள்ள மணப்பலகையில வச்சு பூஜை செய்கிறப்போ அம்பிகைக்கு பிடித்த வாசம் மிகுந்த மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்யலாம். அதே கலசம் வைத்து பூஜை செய்யறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு விதமாக கலசம் வைப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வைத்து கலசம் வைப்பாங்க, ஒரு சிலர் அரிசி வைத்து கலசம் வைப்பாங்க. மேக்சிமம் அரிசி வைத்து கலசம் வைக்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க. நீங்கள் அரிசி வைத்து கலசம் வைக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா பச்சரிசியை பயன்படுத்துவது மிக மிக சிறப்பு. இந்த கலசமானது பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களாலான கலசமாக இருக்கணும். கண்டிப்பாக எவர் சில்வர் கலசத்தை எடுத்துக்க வேண்டாம். ஸோ பித்தளை அல்லது செம்பு அல்லது வெள்ளி, இது எது உங்களுடைய வசதிக்கு ஏற்றாப்புல இருக்கோ அது மாதிரியான கலசத்தை வாங்கி சுத்தம் பண்ணிக்கோங்க. அந்த சுத்தம் செய்து எடுத்த கலசத்தை மஞ்சளில் நனைத்து எடுத்த நூலை சுற்றிக்கணும். அதே சமயம் கலசத்தை சுற்றியும் குங்குமம் மஞ்சள் வச்சுக்கோங்க. கலசத்துக்கு உள்ள பச்சரிசி முக்கால் பாகம் இருக்கிற மாதிரி நிறச்சி வச்சுக்கோங்க. பச்சரிசி போக வேற என்னெல்லாம் கலசத்துக்குள்ள வைக்கணும் அப்படின்னு பார்த்துடலாம். மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு, மாசிக்காய், எலுமிச்சை, காதோல கருகமணி, நாணயங்கள் அதாவது காசு. அதே சமயம் தங்கம் வெள்ளி இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். காயினாக இருக்குன்னா போட்டுக்கோங்க. ஸோ இது மாதிரி உள்ள எல்லாத்தையுமே வச்சுட்டு மேலே தேங்காய் அல்லது அம்பாளின் முகத்தை வைக்கலாம். தேங்காய் வைக்க போறீங்க அப்படின்னா தேங்காயில் நல்ல சந்தனம் அல்லது மஞ்சள் பூசி அதோடைய நடுவில் குங்குமம் இட்டு மாவிலை கொத்தோடு கலசத்துல வைக்கலாம். அல்லது அம்பாளின் முகம் இருக்கு அப்படின்னா அதையும் நீங்க தாராளமா வச்சுக்கலாம். அம்பாளின் முகம் வைக்கிறப்போ நீங்க கலசத்துக்கு புடவை கட்டி வைத்துக்கோங்க. சரி, கலசத்தை எங்கே வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். உங்ககிட்ட மணப்பலகை இருக்குன்னா தாராளமாக கலசத்தை மணப்பலகையில் வைக்கலாம். அல்லது மண்டபங்கள், அழகான மண்டபங்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். கலசம் அல்லது படம் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் வீட்டுடைய கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்க. அடுத்து அம்பாளை வீட்டுக்குள் எப்படி அழைத்துட்டு வர்றது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வீட்டுக்கு வெளியே அம்பாளை வைத்து பூஜை செய்து மூத்தவர்கள், வீட்டில் மூத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களே கூப்பிட்டுக்கலாம். அல்லது உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் தெரிஞ்சவங்க இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய மூத்தவர்களை கூப்பிட்டுக்கோங்க. கூப்பிட்டு மகாலட்சுமிக்கு பூஜை செய்து மகாலட்சுமியோட ஸ்தோத்திரங்கள் எல்லாம் சொல்லி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமியை வீட்டுக்குள் அழைத்துட்டு வரலாம். அல்லது 3 பெண்கள் சேர்ந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியே வச்சு அம்பாளை பூஜை செய்து அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு வரலாம். அப்படி மந்திரங்கள் சொல்லி ஆரத்தி எடுத்து அம்பாளுக்கு பூஜை செய்து வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வரும்போது தாம்பூல தட்டில் வைத்தே அம்பாளை வீட்டுக்குள் அழைத்து வரணும். வீட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுக்கப்புறம் மணப்பலகையில் வைத்து நீங்கள் பூஜை செய்ய ஆரம்பிக்கலாம். வீட்டில் மணப்பலகையில் வைத்ததுக்கப்புறம் பூஜை நேரத்தில் நீங்கள் நெய்வேத்தியம், தீபதூப ஆராதனை காட்டி உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி ஆராதனை செய்யலாம். என்னென்ன ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லலாம் அப்படின்னா கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்கரநாமம், அபிராமி அந்தாதி இதை சொல்லலாம். இது எல்லாமே மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய மந்திரங்கள். கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சகஸ்கரநாமம், அபிராமி அந்தாதி இது எல்லாமே உங்களுக்கு தனித்தனி வீடியோவாக நான் கொடுத்துட்றேன். அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு பாயாசம், வடை, சுண்டல், இட்லி, சர்க்கரை பொங்கல் அப்படின்னு உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை நீங்கள் எத்தனை வேணாலும் செஞ்சு படைக்கலாம். அல்லது என்னால் ஒன்று தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் 1 அல்லது 2 இப்போ சொன்னதில் எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். பழங்கள் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை, கொய்யா இது மாதிரியான பழங்கள் எல்லாமே நீங்கள் வச்சுக்கலாம். இதை தாண்டி உங்ககிட்ட நீங்கள் வேறெல்லாம் வைக்க முடியும் அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். அதே சமயம் துளசி, அருகம்புல் ஆகிய பொருட்களையும் நீங்கள் பூஜையில் சேர்த்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்த தாமரை மலர் கிடைத்ததுன்னா ரொம்ப அற்புதம். தாராளமாக பூஜைக்கு வைத்து நீங்கள் வழிபடலாம். அதே சமயம் நம்ம நோன்பு சரடு வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை அம்பாளுடைய பாதத்தில் வைத்து வழிபாடு செய்யணும். ஸ்தோத்திரமெல்லாம் சொல்கிறப்போ அம்பாளுடைய பாதத்தில் அந்த நோன்பு சரடு அப்படிங்கிறது இருக்கணும்.
உங்களுக்கு பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த நோன்பு சரடை எடுத்து நீங்கள் எல்லாரும் பகிர்ந்து பெண்கள் அனைவரும் யாரெல்லாம் வந்திருக்காங்களோ எல்லாத்துக்கும் அந்த நோன்பு சரடு கொடுத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நல்ல நேரத்தில் தான் இந்த நோன்பு சரடை வந்து நீங்கள் கட்டிக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், அதுவும் பார்த்துக்கோங்க. அதே சமயம் நல்ல நேரத்திலேயே அம்பிகைக்கு ஆரத்தியும் எடுத்துடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளே வந்து நிறைய அலங்காரம், நிறைய நெய்வேத்தியமெல்லாம் செய்து அம்பிகையை அழகாக குளிர குளிர பார்த்துட்டு நம்மளுடைய கண்ணே பட்டுடும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஆரத்தி எடுப்பது மிக மிக முக்கியம். ஸோ இப்படி நீங்கள் பூஜை செய்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை வழிபடலாம். இந்த பூஜையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எல்லாருமே செய்யலாங்க. பெண்கள் அனைவருமே செய்யலாம். தனியாக இருந்தாலும் நீங்கள் தனியாக மட்டும், நான் மட்டும்தான் இருக்கேன், வேறு யாரும் பக்கத்துலேயும் இல்லை அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக எளிய முறையில் கூட மகாலட்சுமிக்கான வரலட்சுமி நோன்பு இருக்கலாம். அதே சமயம் பெண்கள் கணவர் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நான் பூஜை செய்யலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. தாராளமாக செய்யலாங்க. இது மகாலட்சுமிக்கான நோன்பு. ஸோ இந்த பூஜையை யார் வேணாலும் செய்யலாம். அதை தான் நான் சொல்ல வர்றேன். இப்படியாக பூஜையெல்லாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்து புனர்பூஜை அப்படிங்கிறது நீங்கள் சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ செய்வீங்க. அந்த புனர்பூஜை அப்படிங்கிறது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அம்பாளுக்கு தீபதூப ஆராதனை காட்டி ஒரு நெய்வேத்தியம் அன்றும் செய்யுங்க. எளிமையாக செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்படி தீபதூப ஆராதனை காட்டி அம்பாளை வழிபட்டுட்டு அம்பாளை அப்படியே எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பானையில் வைங்க. அங்கே வச்சு அம்பாள் கிட்ட இந்த வீட்டில் சகல செல்வமும் நிலைக்கணும், என்றுமே உணவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இந்த வருடம் முழுக்க எங்களுக்கு பணவரவு, செல்வம், தங்கம் அனைத்தும் சேர வேண்டும். உங்களுக்கு வீடெல்லாம் கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக அதையும் சேர்த்து நீங்கள் வேண்டிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வழிபாட்டை முடிச்சுக்கலாம். அம்பாளை இப்படி வீட்டில் நிலைநிறுத்திய பின் அம்பாளுக்கு உள்ளே வச்சிருக்கிற பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தோணும் இல்லைங்களா? அம்பாளுக்கு உள்ளே வச்சிருக்கக்கூடிய அந்த கலசத்தில் வைத்திருக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். மாவிலை மற்றும் எலுமிச்சை இதை ரெண்டையும் வந்து நீங்கள் கால் படாத இடத்துல உங்களால் போட முடியும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதே சமயம் அரிசி, ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் இது மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே சமையல் பொருட்களாக பயன்படுத்தி கொள்ளலாம். அசைவம் சமைக்கிறதுக்கு இந்த பொருட்களை பயன்படுத்தாதீங்க, மற்றபடி நீங்கள் நார்மலாக பயன்படுத்திக்கலாம். அதே சமயம் காசு, தங்கம், வெள்ளி இது மாதிரியான பொருட்களை அது எங்கெங்கே இருந்துச்சோ அங்கேயே கொண்டு போய் வைங்க. இந்த காசு பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியிலோ அல்லது சிவப்பு துணியிலோயோ முடிந்து உங்களுடைய காசு புழங்கக்கூடிய இடம், பணப்பெட்டி அல்லது உங்களுடைய வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வந்து கல்லாப்பெட்டி இருக்கும் இல்லைங்களா, ஸோ அங்கே கொண்டு போயிட்டு வைங்க. அது வந்து செல்வத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் வீட்டிற்கு வருபவர்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது உங்களால் எந்த மாதிரியான அளவுக்கு கொடுக்க முடியுமோ அது மாதிரி கொடுத்துக்கோங்க. இப்படியாக அம்பாளுக்கான வரலட்சுமி மகா வரலட்சுமி நோன்பு இருந்து பூஜை செய்து வழிபட்டீங்கன்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைத்து அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ்வில் வளம் பெறலாம். நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. varalakshminonbu சம்பந்தமாக என்னென்ன தகவல்கள் தெரியணுமோ அது எல்லாமே நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இதுலேயும் டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அம்பாளுக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள் அனைத்துமே அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நான் போடுறேன். மறக்காமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.